அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் ஒரு சிறந்த வாழ்க்கையை நாடுகிறோம். கடுமையாக உழைக்கிறோம், நேர்மையாக வாழ முயல்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெற சில சமயங்களில் கடுமையான உழைப்பைக் காட்டிலும் புத்திசாலித்தனமான அணுகுமுறைகள்தான் மிக முக்கியமாக விளங்கும். இன்றைய நான் சொல்லும் இந்த கதை அந்த உண்மையை அடித்துக் கூறுகிறது. ஒரு அழகான சிறிய கிராமம். அந்த ஊரில் ஒருவர் மர வியாபாரியாக இருந்தார். அவர் பாட்டன் காலத்திலிருந்து வந்த விறகு கடையை செம்மையாக நடத்தி வந்தார். வியாபாரி மிக நேர்மையானவர். கடையில் இருந்த விறகுகளை உடைத்துத் தயாராக்க ஒரு வேலைக்காரனை நியமித்திருந்தார். அவன் சிறந்த உழைப்பாளர். தினமும் காலை வருவான், விறகுகளை உடைப்பான், சீராக வேலை பார்த்து முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்வான். வியாபாரியும் நேர்மையாகவே நடந்தார். ஒவ்வொரு நாளும் ஒரு நிலையான சம்பளத்தை கொடுத்து வந்தார். இந்த நிலை மாதங்கள் நீடித்தது. வேலைக்காரனும் மனப்பூர்வமாக வேலை செய்து கொண்டே இருந்தார். வியாபாரம் மெதுவாக வளர்ந்தது. ஒரு நாள் வியாபாரியின் விறகு வியாபாரம் திடீரென பல மடங்கு வளர்ந்தது. தேவை அதிகரித்தது. அதிக விறகுகள் உடைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் பழைய வேலைக்காரனால் ஏற்கனவே தான் உடைக்குமளவுக்கு மேல் செய்வது முடியவில்லை. காரணம் வயதும் பழைய பழக்கமும். அப்போது வியாபாரி புதிய தொழிலாளியை வேலைக்கு வைத்தார். இவன் இளம் வயதில் இருந்தான். ஆனால் அடிக்கடி அமைதியாக இருப்பவன். இவன் வேலைக்கு சேர்ந்த சில
அதிசயம் நடந்தது. பழைய தொழிலாளி தினமும் 50 விறகுகளை உடைத்தால் இவன் 100 உடைத்தான். அதுவும் அதே நேரத்திலேயே. முதலாளி பார்த்ததும் வியந்தார். குறுகிய காலத்திலேயே அவனுக்கு ஊதிய உயர்வும் கிடைத்தது. இதை பார்த்த பழைய தொழிலாளிக்கு கொஞ்சம் மனக்கசப்பு வந்தது. நான் இத்தனை ஆண்டுகளாக உழைத்து வருகிறேன். ஒரு நாளும் விடுப்பே இல்லாமல் நேரத்திற்கு வந்து வேலை பார்த்திருக்கிறேன். எனக்கு ஏன் ஊதிய உயர்வு இல்லை? நியாயமா இது? என்ற வருத்தத்துடன் முதலாளியிடம் நேரடியாக கேட்டார்.
அதற்கு அந்த வியாபாரி சிரித்தபடி ஒரு முக்கியமான உண்மையை சொன்னார். நீ தினமும் உழைக்கிறாய், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் நீ ஒரு விஷயத்தை செய்ய மறந்துவிட்டாய். இந்த புதிய தொழிலாளி ஒவ்வொரு ஓய்வு நேரத்திலும் தான் உபயோகிக்கும் கோடாரியை தீட்டிக் கொள்கிறான். அதனால் கோடாரி எப்போதும் கூர்மையாக இருக்கும். நாற்காலியில் சில நிமிடங்கள் அமர்ந்திருந்தாலும் அவன் எப்போதும் தயாராக இருக்கிறான். அதனால்தான் அவன் குறைந்த உழைப்பில் கூட அதிக விளைவை அடைகிறான்.
இந்த கதையின் மூலம் நாம் எதை புரிந்து கொள்ள வேண்டும்?
உழைப்பு மிக முக்கியம். ஆனால் அதே அளவில் நம்முடைய அறிவை ஷார்பன் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய திறமைகளை மேம்படுத்த வேண்டும். நம்முடைய கோடாரி எது என்பது ஒவ்வொருவருக்கும் வேறு. ஒருவருக்கு அது அறிவு, இன்னொருவருக்கு அனுபவம், மற்றொருவருக்கு புதிய தொழில்நுட்பங்கள். அதை தொடர்ந்து அப்டேட் செய்து கொண்டு வருகிறோமா என்பதைத்தான் வாழ்க்கை கேட்கிறது. இன்று நீங்கள் ஒரு வேலை செய்கிறீர்கள் என்றால் அதில் நீங்கள் நிபுணராக
மாற வேண்டும். அதற்காகவே உழைக்க மட்டுமல்ல, தேர்ந்த அறிவையும் சேர்த்தாக வேண்டும். புத்தகம் வாசியுங்கள், பயிற்சி எடுங்கள். யாராவது கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்று அனைத்தும் இணையத்தில் உள்ளது. யூடியூப், வலைதளங்கள், புத்தகங்கள், கல்வி செயலிகள் இவை அனைத்தும் உங்கள் கோடாரியை தீட்ட உதவும் கருவிகள். நீங்கள் உழைக்கும் நேரத்திலும் ஓய்வெடுக்கும் நேரத்திலும் கூட உங்கள் அறிவை வளர்த்துக் கொண்டால் உங்கள் வேலை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையும் வளமாகும். உங்கள் திறமைகளை புதுப்பியுங்கள். இந்த உலகம் ஒரு நாள் உங்கள் திறமைகளை கண்டுபிடித்தே தீரும். நன்றி. எல்லாரும் இந்த கதையிலிருந்து நல்ல பாடம் எடுத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுடன் இந்த கதையை பகிருங்கள். ஒரு சிறிய மாற்றம் ஒரு பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும்.